ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சச்சரவு நடந்து உங்களுக்கு தெரியும். சச்சரவு நடந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு ஏசி விடுகிறார்கள் தெரியும். அதை சமாதானப்படுத்துறதுக்கு அபூபக்கர்லாம் வீட்டுக்கு வராங்க. சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வீட்டுக்கு வந்து கதவை தட்டினா உமர்லாம் கதவை திறந்து அபூபக்கர்லாம் கதவை மூடி விட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் நம்மளோட வாழ்க்கையில நடந்துருவீங்களே, அதுதான் கடைசி. அதான் மனுஷன் இவனெல்லாம் ஒரு மனுஷன் விளங்கிட்டா, ஒரு என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு பேசுவோம் பாருங்க ஒரு அரை மணி நேரம் விளங்கிட்டா. எந்த பண்பாட்டுக்கும் கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுப்போம். கதவு மூடுறது கோபத்தில் நடக்கிறது, துரோகத்தை கூட மன்னிச்சிருவோம், கதவு மூடுறதை மன்னிக்கலான்றுவாங்க. எப்படி தான் தத்துவம் பேசுறாங்களோ தெரியாது விளங்கிட்டா. துரோகத்தை கூட மன்னிக்கலாம், அந்த கௌரவத்தை கை வச்சான் பாருங்க அதை மன்னிக்கலாம். இந்த தத்துவம் பேசுறாங்களே, இந்த தத்துவம் எப்படி தான் உருவாக்கி பேசுறான்னு விளங்கல. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. துரோகம் தான் ஆக மோசடி. ஆனா அதை சின்னதாக்கிடுவாங்க அந்த டைமுக்கு, இது பெருசாக்கிடுவாங்க. அது சம்பந்தம் சரியாகவும் படும். அந்த நேரத்தில் கதவு மூடிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டான். உமர்லாம் கொஞ்ச நேரத்தில் ஃபீல் பண்றாங்க, இப்படி செஞ்சு போட்டேன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு நேரா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. கதவை தட்டினா சவுண்ட் வருது உள்ளேருந்து, அவர் இல்லை வீட்டில் அப்படின்னு வருது. அப்போ எங்கே போய்ப்பாங்க? நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்ப்பாங்கன்னு இவர் நேர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போறான். ஃபஜஸா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழந்தாளிட்டுட்டாங்க ரசூலுல்லாஹுக்கு முன்னுக்கால. முழந்தாளிட்டு ரசூலுல்லாஹ்கிட்ட என்ன முறையிடுறாங்க? நம்ம என்ன முறையிடுவோம்? இவரை போய் நீங்கள் நம்பிட்டு இருக்கிறீங்க, சரியா? நம்மளுடைய முறைப்பாடு, இவரை போய் நீங்கள் நம்பிட்டு எல்லாமே எங்கட எப்படி இருக்க மாட்டா சில்சிலா மினல் ஹியானா, துரோகம் அடுத்தது துரோகம், அதுக்கு அடுத்தது துரோகம், அதுக்கு அடுத்து அப்படி அப்படி டோட்டலாக செயினை அறுத்துடுற மாதிரி தான் என்ன செய்யும் எல்லாம் இருக்கும். இங்கே அப்படி இருக்காது, எல்லாம் கட்டுடுற மாதிரி கட்டுப்படுற மாதிரி இருக்கும். போய் நேராக போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே இப்படி நடந்துட்டு மன்னிச்சுக்கங்க, ரசூலுல்லாஹ்ங்கள்ட்ட உமரையும் என்னையும் சமாதானப்படுத்துங்கன்ற மாதிரியான பேச்சை தான் அபூபக்கர்லாம் என்ன செய்றாங்க வைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர்லாம் அவளை கண்ட உடனே முகம் சிவக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறான், ஃபஹல் அன்தும் தாரிகு லி சாஹிபி. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நீங்கெல்லாம் என்னை பொய்யன் என்று சொன்னீர்கள், அப்போ அபூபக்கர் நான் உண்மையாளன் என்று சொன்னார். நீங்கெல்லாம் என்னை நபி இல்லைன்னு சொன்னீங்க, அப்போ அபூபக்கர் வந்து என்னை நபி என்று சொன்னார். உங்களோட சொத்துக்களையும் சுகங்களையும் எனக்கு நீங்கள் ஒதுக்கிற நேரத்தில் அவர் தன் சொத்தையும் சுகத்தையும் தந்து எனக்கு என்ன செஞ்சார், உதவி செஞ்சார். ஃபஹல் அன்தும் தாரிகு லி சாஹிபி, எனக்காக வேணும் எனது தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்களா என்று கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஹல் அன்தும் தாரிகு லி சாஹிபி, எனக்காக வேணும் என் தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்களா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இந்த ஹதீஸ்ல வருது ஃபமா ஊதிய பஅத், அந்த நாளுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த தொந்தரவும் அந்த சமுதாயத்தில் நடந்தது கிடையாது.
அந்த நாளுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் நடந்தது கிடையாது. இப்படி ஒரு சூரா முஷ்ரிகா மின சதாகா, அதாவது ஒரு அழகான மலர்ச்சியான ஒரு நட்புக்குரிய ஒரு வடிவத்தை நம்ம பார்க்கணுமா? ஒரு சண்டை முடிஞ்ச இடத்த பாருங்க. ரசூலுல்லாஹ் அங்க பேசின வார்த்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மத்தியில், அதுவும் சொல்ல போனால் இந்த உலகத்திலே சிறந்த மூன்று மக்கள், சிறந்த மூன்று மக்கள், இவர்களுடைய பிரிவு சாதாரண பிரிவா இருக்குமா? பெரிய பிரிவாக என்ன செய்யும் இருக்கும். அவங்களுடைய ஒற்றுமை அதுக்கு காரணம். அதாவது இன்றைக்கு அளவுக்கு மேல் அன்பு தேவையில்லை, கொஞ்சம் நஞ்சம் புரிந்துணர்வு இருந்தால் மட்டும் போதும். நான் உனக்கு அளவுக்கு மேல் அன்பு வச்சுக்கிறேன் அதெல்லாம் வேணாம், விளங்கிட்டா? நீ ஓரளவு கொஞ்சம் நஞ்சம் புரிந்துணர்வு உள்ளவனா இருந்தால் மட்டும் என்னது போதும். இந்த இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் நட்பை என்ன செய்யலாம், பாதுகாத்துக்கலாம். அளவுக்கு மேல நட்பு ஒரு சொட்டு புரிந்துணர்வு இல்லை, ஒரு கொஞ்சம் புரிந்துணர்வு இல்லை, என்ன பிரயோசனம் அதுல? எந்த பிரயோசனம் என்னது அதுல இல்லை. இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பின்னால ஃபமா ஊதிய பஅத், அதுக்கு பின்னால ஒரு தொந்தரவு உண்டு அவருக்கு என்னது நடந்தது கிடையாது அப்படி என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்ங்க இதுல மிக முக்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 வருடத்துக்கு பின்னால மதீனால ஆட்சியில இருந்துருக்கிறாங்க, ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தை எப்படி ரசூலுல்லாஹ் ஞாபகப்படுத்துறாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஹல் அன்தும் தாரிகு லி சாஹிபி என்றாங்க. அது சொல்றது வஃபா. நபித்தோழர்களுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வஃபா. உண்மையிலே ஒவ்வொரு நபியுடைய தோழர்களும் அஸ்ஹாபு தான், சஹாபாக்கள் தான். அஸ்ஹாபு மூசா, மூசாவுடைய தோழர்கள் அப்படி இப்படின்னு. உலகத்திலேயே தோழர்களில் சிறந்த தோழர்கள் யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன். மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள், மூசாவுடைய சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் அகப்பட்டு கொண்டோம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹதீன், என்னோடு எனது இறைவன் இருக்கிறான், வழிகாட்டுவான். மதீனால அடைக்கலம் கொடுத்து வாழ்றதுக்கு இடத்தை கொடுத்து உண்ண உணவு கொடுத்து சந்தர்ப்பம் கொடுத்து வச்சிட்டு இருக்கிற ஒரு இடத்துல அந்த இடத்துக்கே யுத்தம் செய்யறதுக்கு ஒரு குழு வருது. அகதிகளுக்கு அடைக்கலத்தை வச்சிருக்காங்க. அந்த இடமே காலிபாக போற மாதிரி ஒரு யுத்தம் வந்தா அந்த ஊருடைய நிலைமை எப்படி ஆகும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்துக்கு மஷூரா பண்றாங்களே, மஷூரா பண்ற நேரத்தில் மக்காவாசிகள் பேசுறாங்க, நாங்கள் ரெடியா இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரையும் பார்க்கல. ரசூலுல்லாஹ்வுடைய தேவை என்ன? அன்சார்கள் என்ன சொல்றாங்கன்றதுதான். அந்த நேரத்தில் மிக்தாத் இப்னு அஸ்வத் என்ன சொன்னார்? கஅன்னக தஅனீனா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எங்களை பார்த்து தான் நீங்கள் கேட்கிறீர்கள் போல இருக்கிறது. வல்லாஹி, அல்லாஹ்வின் தூதரே, லவ் இஸ்தஅரலனா ஹாதல் பஹ்ரு, இந்த கடல் எங்கள் முன்னே குறுக்கிட்டு, சும்மா அமர்தலானி நஹூத ஃபீஹி குத்னா, இந்த கடலில் மூழ்க நீங்கள் கட்டளையிட்டாலும் நாங்கள் மூழ்குவோம். ஃபசிர் அலா பரக்கத்தில்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு நீங்கள் யுத்தத்தை ஆரம்பியுங்கள் என்று தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்த செய்தியை பார்க்க. அப்ப என்னன்னு சொன்னால், அன்சார்கள் நின்ற இடம் எது தெரியுமா? வஃபா. அது என்ன? வஃபா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்தில் கட்டு, தலையில கட்டு போட்டு கொண்ட நிலையில் திடீர்னு ட்ரெஸ் எல்லாம் இழுத்துக்கிட்டு மிம்பர்ல வந்து உட்கார்ந்தார்கள் நோயாளியாக. அன்சார்களை பார்த்து சொன்னார்கள், அன்சார்களே, எனது மரணத்துக்கு பின்னால் நிறைய அசௌகரியங்களை சந்திப்பீர்கள், நிறைய அசௌகரியங்களை சந்திப்பீர்கள். ஃபஸ்பிரு, பொறுத்து கொள்ளுங்கள். ஹத்தா தல்கௌனி ஃபில் ஹவுத், ஹவுதுல் கௌசரில் என்னை சந்திக்கின்ற வரைக்கும், ஹவுதுல் கௌசரில் என்னை சந்திக்கின்ற வரைக்கும். அன்சார்கள் பொறுத்த மாதிரி உலகத்தில் யாரும் பொறுக்கல. சொந்த பகுதியில் ஆட்சியாளர்களாக அவர்கள் இருக்கவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டுமல்ல, உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த இடத்துல அவர்கள் என்ன செய்யலை, ஆட்சி எடுக்கவில்லை. அதை ரசூலுல்லாஹோட வழி, ரசூலுல்லாஹோட கட்டளை என்று அப்படி இருந்து வாழ்ந்தவர்கள் அன்சார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்சாரு அது அன்சாரு திசார், அல் அன்சாரு ஷிஆருன் வன்னாசு திசார் என்றார்கள். அன்சார்கள் என் மேலோடு ஒட்டியுள்ள ஆடை, மக்கள் எல்லாம் எனது வெளியாடை என்று சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள் எல்லாம் எனது வெளியாடை என்று சொன்னார்கள். இது நட்புடைய வடிவம். துரோகம் அளிக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய வாக்கு, ஒரு சிலர் நபித்தோடைய வாக்கை நம்பி தான் மதீனாவுக்கு வந்தாங்க, ஒரு சிலருடைய வாக்கை நம்பி தான் அவங்க துரோகம் இழைச்சாங்கன்னு வைங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக ரீதியாக ரசூலுல்லாஹ் முடிஞ்சது. உலக ரீதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நிச்சயமாக தோல்வி. அவர்கள் துரோகம் இழைத்தால் யாரு? சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத் மிக முக்கியமானவர். அடுத்து சஅத் யாரு? சஅத் இப்னு முஆத், அடுத்தது சஅத் இப்னு உபாதா. இந்த ரெண்டு நபித்தோழர்களும் மிக முக்கியமான தலைவர்கள். வாக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளிச்சவங்க. அவங்க ரெண்டு பேரும் துரோகம் அளிச்சா எப்படி இருக்கும்? அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மரணிக்கின கட்டம், ரத்தம் ஓடிக்கின்றிருக்குது. அந்த அதாவது ஒரு தலைவராக சமுதாயத்திலிருந்து தன் தலைமை பதவியெல்லாம் விட்டு கொடுத்து ரசூலுல்லாஹ்ங்களை தலைமையில் வச்சு பார்த்து சந்தோஷமா ரசூலுல்லாஹ் கூமு இலா சையதி, அவர் நோய் வாய்ப்பட்டு கொண்டு வரப்படுற நேரத்தில் சொன்னாங்க, கூமு இலா சையதிக்கும், உங்கள் தலைவரை எடுங்க, வர அதை எடுங்க, அவரை அழைச்சிட்டு வாங்க, அவரை அவன் பக்கம் எழும்புங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த நேரத்தில் அவர் வந்து பள்ளியில் ஒரு ஹைமா, ஒரு டென்ட் அடுக்கி வைக்கப்பட்டு அவர் வந்து நோயாளிக்கிற நேரத்தில் அவருடைய ஒரு இடம் வெடிச்சு ரத்தம் ஓடுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்து கண்ணால் கண்ணீர் வடிச்சு அழுதார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார். அவர் மௌத்தாகிறாங்க, ரசூலுல்லாஹோட கையிலேயே மௌத்தாகிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லக்கத் அன்ஜஸ்த மா வஅத்தக், மா வஅத்த ரசூலக் அல்லது மா வஅத்த ரப்பக், உங்களுக்கு இறைவனுக்கு, நீங்கள் இறைவனுக்கு அளித்த அந்த ஒப்பந்தம், அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள், அதை செஞ்சிட்டீங்க.
அதாவது அதில் எந்த விதமான மோசடியும் நீங்க செய்யல. வல யுன்ஜிஸன்னல்லாஹு மா வஅதக், அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் மின் சய்யிதி கௌம், ஒரு சமூக தலைவர் என்ற அடிப்படையில் அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தரட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது அதாவது வஃபா, ஒரு வாய்மையோடு வாழ்ந்து துரோகம் இழைக்காமல் மரணித்த தோழர்களுடைய வாழ்க்கை. அதனால தான் கால அஸ்ஹாபு மூசா இன்னால முதுரக்கு, நாங்கள் அகப்பட்டு கொண்டோம்னு சொன்னாங்க. அல்லாஹு தாலா சொல்றா, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும். மூசா அலைஹிஸ்ஸலாம் தோழர்கள் மாதிரி அல்லாஹ் சொல்லல, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர், வல்லதீன மஅஹு அஷித்தா, அவரோடு இருப்பவர்கள் இறை நிராகரிப்பாளர்களோடு கடுமையாகவும், ருஹமா உபைனஹும், தங்கள் ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் கருணையுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன், அவர்களை சுஜூது செய்தவர்களாகவும் ருக்கு செய்தவர்களாகவும் நீங்கள் காண்பீர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு.